அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் 20 முதல் டிசம்பர் 20 2025 மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் போது அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அவன் அருளால் தப்பிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அவன் அருளால் தப்பிக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம், நெகட்டிவான பலன்கள் நடக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேஜர் கோள்கள்லாம் சரியில்லை, யோகத்தை கொடுக்கக்கூடிய கோள்களும் அந்த அளவுக்கு சரியில்லை அப்படிங்கிறது தான். ஆனால் மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா பொதுவாக என்னதான் கெட்ட தசாபுத்தி இருந்தாலும் தப்பிச்சிருவீங்க. பிறகு தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போணுச்சுன்னு. அதனால தான் உங்களுக்கு தலைப்பே அவன் அருளால் தப்பிக்கும் நேரம்னுங்கிறப்ப ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை பிடிச்சிக்கணும், அது ரொம்ப ரொம்ப அவசியம். அண்டு உங்களுக்கு ஒரே ஒரு ஆள் லக்னத்துக்கு 9 குரியவர், அவர் ஆட்சியாக இருக்கிறது ப்ளஸ்ஸு. அதனால் தப்பிச்சிடுவீங்க மெடிடேட் பண்ணால். பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கெடுக்கும். ஏன்னா அவர் அஸ்தங்கதம் ஆயிருக்கார். யாரு கூட? 6ஆம் இடத்ததிபதியான சூரியனோட. அப்போ உங்களை அறியாமல் பண்ண முடியாதபடி ஏதோ வேலை பிரச்சனைகள், டென்ஷன், ஏதாவது ஒரு இதில் நீங்கள் அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை குறைக்கும். ஜாக்கிரதை. மெடிடேட் பண்ணி தான் அதுக்காக தான் தப்பிக்கலான்ட்டேன். அப்போ மெடிடேட் பண்ணிலாம் தப்பிக்க முடியாது. அடி வாங்கிறது வாங்கிறது தான். என்ன இப்படி சொல்கிறீங்க சார், பயமுறுத்துறீங்க சார் அப்படிங்காதீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த குரு பகவான் அந்த அளவுக்கு சரியாக இல்லை. 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது, உச்ச வீட்டில் இருக்காரே சூப்பராக இருக்கும்னு. ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கார். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும் உங்களுக்கு. அவர் லக்னாதிபதி மட்டும் இருந்தால் உடம்ப ஒண்டி கெடுப்பார், மனசை கெடுப்பார், வீக்காக இருக்கும். அவர் 10ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறதால தொழில், அந்தஸ்து, மரியாதை எல்லாம் கெடும்.
ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால தான் தப்பிக்கிறதுக்கு மெடிடேட் பண்ணிக்கங்கிற. அவரும் அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா வக்ரகதியில் பயணித்து மீண்டும் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு எப்போ வர்றார் அப்படின்னா 5/12/2025 அன்று வருகிறார். அப்போ அர்த்தாஷ்டம குருவாக அவர் வரார். ஆக்சுவலாக குரு 5ஆம் இடத்துல இருந்தால் நல்லது, 4ல் இருக்கிறது தப்பு, கோச்சார ரீதியாக சரியாக இருக்காது. அப்போ சுகக்கேடுகள், பிரச்சனைகள், சொந்த பந்தங்கள் வழியாக, சொத்துக்கள் வழியாக, வேலை தொழில் வழியாக, வித்தை வழியாக சில குழப்பங்கள், பிரச்சனைகளை அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு 2, 9 கூடிய அந்த செவ்வாய் ஆட்சியாக இருக்கார், சூப்பர்ன்ட்டு. ஆனால் 6ஆம் இடத்ததிபதியோடு இருக்கிறப்ப தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். உடம்பு சரியில்லை, என்னமோ மனசு சரியில்லை, மெடிடேஷனே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இன்னும் தப்பிக்க முடியாதபடி காம்ப்ளிகேட் ஆகிட்டு இருப்பீங்க. அண்டு உங்களுக்கு லக்னத்துக்கு 5 குடையவன் சந்திரனாக போகிறதால ஒரு நிலையற்ற இது இருக்கும். அதனால தான் சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. இருக்கிற ராசியிலேயே 12 ராசிகளில் இந்த மீன லக்னம் மீன ராசி வண்டி தான் ரொம்ப சேஃப்டி ப்ளே பண்ணும். எங்கே நம்மளுடைய பேர் கட்டுற போது, நம்ம சுகம் கட்டுற போது, நம்மளுடைய நிம்மதி, சந்தோஷம், தூக்கம் கட்டுற போது அப்படிங்கிறதுல குறியாக இருப்பாங்க. ஏன்னா அது 5ஆம் இடத்துக்கு சந்திரனாக போகிறதால, அது நிலையற்ற வகையில் இருக்கிறதால, 2.25 நாளில் ஒரு ராசியை கடக்கிறதாலையும், அது ஏறுமுகம் இறங்கு முகம்னு அதை வளர்பிறை தேய்பிறைன்னு மாறுறதாலையும் இந்த குழப்பம் வரும். அதனால் சேஃப்டி ப்ளே பண்ணுறதுல பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராசின்னாக்கா மீனந்தான். அப்படி ஒரு சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது, அழகாக தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி லக்னத்திலேயே சனி பகவான் 7.5 ஜென்ம சனி, அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். லைட்டாக தான் என்னமோ போல பண்ணுது, வலிக்குது, இது சரியில்லை அது சரியில்லை, சமாளிச்சுக்கலாம், ஓரளவு பெருசாக இல்லை, லைட்டாக தான் இருக்குன்னு காம்ப்ளிகேட் பண்ணிடுவீங்க. ஏன்னா அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். ஒன்றும் இல்லை, சாதாரணமாக இருக்கும்னு நினைக்கிறது டேஞ்சராக மாறிடும். இதே ரொம்ப டேஞ்சராக இருக்கும்ல இருக்க ஐயோன்னு பயப்படுவீங்க, அங்கே ஒன்றும் இல்லைன்னு ஆகும். ஏன்னா அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். அது லாபத்தை கரைப்பது, வெட்டி அலைச்சல், வீண் விரயங்களை கொடுப்பது, இதெல்லாம் பண்ணுவார். ஜென்மத்தில் உட்காந்துட்டு ஜென்ம சனியாக அவர் 28/11/2025 அன்று வக்ர நிவர்த்தி ஆகிறதால நல்லா ஸ்ட்ராங்காக கெடுக்க பார்ப்பார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் தப்பிக்க முடியும். இல்லை உடலில் பாதிப்புகள் ஏற்படும். 3வது சுற்றாக இருந்தால் அப்புறம் பெரிய டேஞ்சருக்கு கொண்டு போய் ஐசியூ அது இது பெரிய ஆப்ரேஷன் அப்படி இப்படிலாம் பண்ணி விடுவார். அது கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கங்க, தப்பிச்சிக்கலாம்.
ஏற்கனவே இதுவரையில் சேர்த்து வச்ச லாபத்தெல்லாம் இழக்கிற மாதிரி போகும். விரயமாகிறது, ஆஸ்பத்திரி செலவாகிறதுன்னு ஆகும். அது பொதுவிலேயே சொல்லுவாங்க. உடம்ப கவனிச்சிக்காம பணம் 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 பணம்னு அவங்க லைஃப்லெல்லாம் வாழ்க்கையை பணத்தை தேடியே ஓடிட்டு அப்புறம் வாழ்வை இழந்து வாழ்க்கைக்காக அந்த ஓடி ஓடி அலைந்த பணத்தை அத்தனைத்தையும் செலவு பண்ணிட்டு நிற்பாங்க. உடலை கெடுத்துக்கிட்டு வாழ்க்கை வாழ்வதற்காக உடலை காப்பாற்றுறதுக்காக செலவு பண்ணுவாங்க. அப்படி ஆயிடும். இப்போ உங்களுக்கு அப்படிதான் இருக்கு. ஏன்னா 6, 12ல இந்த ராகு கேது இருக்கிறது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா நல்லது. இல்லாட்டி தேவையற்ற முயற்சிகளை பண்ணி, தேவையற்ற வேலைகளை செய்து, தேவையற்ற ஆராய்ச்சிகள் இதெல்லாம் பண்ணி ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடாதுன்னு நினச்சா செஞ்சுவிட்டேன், பேசக்கூடாதுன்னு நினச்சேன் பேசிட்டேங்கிற அந்த வேலையெல்லாம் நடக்கும். ஏன்னா இவர் நிழல் செவ்வாய், உங்களுக்கு 2ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் ஒன்று. அது மாதிரி தான் பேசிடுவீங்க, செஞ்சிருவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது மாதிரி நடக்காது. 12ல உள்ள ராகுவும் இருக்கிற இடத்த விட்டு யார் ரொம்ப வயசானவங்க போக முடியுமா? ஒரு 50, 60 வயசுக்கு மேலே இருந்தாலே ஃபாரின் ஒண்டியாக போகிறது இது பண்ணுறதெல்லாம் யோசிப்பாங்க. எப்படி போகிறதுன்னு யாராவது துணை வேணும் அப்படின்னு. இல்லை ஃபாரினில் இருக்கிறவங்க கூட 50, 60 வயசை தாண்டிடுச்சு அப்படின்னா அவங்க பசங்கள்லாம் அங்கே ஃபாரினில் செட்டில் ஆனால் தோணாது. இல்லாட்டி சொந்த நாடு சொந்த ஏரியாவுக்கு வரணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஏன்னா சனி பகவான்லாம் பழமைவாதிகள், பெரிய ஆளுங்க. ஸோ அந்த மாதிரி தான் தன்மை வரும். அதனால் கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. அது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கேற்ற சூழல். உங்கள் பசங்கள்லாம் பெரிய ஃபாரினில் இருப்பாங்க. ஃபாரின் கீரின் போயிட்டீங்கன்னா ராகு எது பெருசாக கெடுக்க முடியாது. இருக்கிற இடத்த விட்டு தூரக்கு போய்க்கிறது, அதை மாதிரி பண்ணிக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல 5 கோள்கள் வேலை பார்க்குது. அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மிராக்கிள்ஸை கண்டிப்பாக பார்ப்பீங்க. எப்பா எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் அவன் இருக்கான்ப்பா அப்படிங்கிற ஒரு அந்த அந்த தன்மை வரும். இதே மெடிடேட் பண்ணிக்கல, நீங்களே சாமி கும்பிட்றதே அலட்சியமாக தாங்க கும்பிடுவீங்க. இப்படி இப்படிம்பீங்க, லைட்டாக அப்படின்ட்டு போவீங்க. ஒழுங்காக மெடிடேட் பண்ணுவீங்களாங்கிறது டவுட்டு. ஏன்னா செவ்வாயில் மோடுமுட்டி கோள், வச்சா குடுமி சரச்சா மொட்டைன்னு ஒன்று அடிக்கிறது, இல்லாட்டி அடி வாங்கிறது, ரெண்டு இருக்கும். அதாவது உச்ச போஸ்டில் இருப்பாங்க செவ்வாய். ஆனால் அதிகாரத்தில் பெரிய இது. ஏன்னா பெரியவங்களை அதிக பெரிய பாஸை லிங்க் வச்சுருப்பார், அவங்களுக்கு அடியாளாக இருப்பார். அதனால் பெரிய போஸ்டில் இருப்பார். இல்லாட்டி யார்கிட்டயாவது அடி வாங்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி தன்மையெல்லாம் இருக்கிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்க சூப்பராக இருக்கும். இல்லாட்டி வம்பு தான். அதனால தான் உங்களுக்கு தலைப்பே அவன் அருளால் தப்பிக்கும் நேரம். யார் யாரெல்லாம் அந்த 9ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா பாதகாதிபதி 9ல் இருக்கார். அப்போ மெடிடேட் பண்ண விடுவாரா? அவரும் ஜிம்னாஸ்டிக் வேலையெல்லாம் பண்ணுவார். 24/11 அப்போ அந்த அதாவது உங்களுக்கு 9ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடம் போவார்.
அப்போ எதிர்பாராத முறிவு, பிரிவு, சூழல்கள் கெடுக்கிறது, சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் வழியாக பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அதுவும் வக்ரம் பெறப்ப அது மாதிரி வரும்னு நினைப்பீங்க, வராது. இது மாதிரி வராது, என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு கீழே உள்ளவன் நம்ம சொல்கிறத கேட்டுருவான், அவன் ஏழை தான், நம்ம சொல்கிறத கேட்பான்னு நினைப்பீங்க, அவன் கவுத்து விட்டுருவான், ஏற்று பேசிடுவான், என்ன அவனே இப்படி பேசிட்டான்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அதனால தான் தப்பிக்கும் நேரமுங்கிறப்ப மெடிடேட் பண்ணிக்கணும். அந்த அந்த புதனும் வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல, அஸ்தங்கதமாகிறப்ப பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட சரண்டர், இப்படி பண்ணிட்டா தான் தப்பிக்க முடியும். 27/11/2025 வரைக்கும் அவர் அஸ்தங்கதத்தில் இருக்கிறார், சூரியன்ட்ட நெருங்கிய பாகையில். அப்போ பெரியவங்கள்ட்ட சரண்டர் ஆயிடணும், அதிகாரிகள்கிட்ட, தந்தை போன்ற உள்ளவர்கள்ட்ட. அடுத்து 30/11 வரைக்கும் அவர் வக்ரகதியில் பயணிக்கிறார். அப்போ மற்றவங்களை நம்ப முடியாது, சூழலை நம்ப முடியாது. சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, பார்ட்னர் வழியாக, சூழல் வழியாக நினச்சதுக்கு மாறாக நடக்கக்கூடிய விஷயங்களை அவர் கொடுப்பார். அடுத்து 7/12/2025 அன்று அவர் நேர்கதியில் பயணித்து மீண்டும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு 9ஆம் இடம். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பாதகம் வராது. மெடிடேட் பண்ணலன்னா 9ஆம் இடத்துல, ஏன்னா பாதகாதிபதி 9ல் உட்கார்றப்ப அங்கே மெடிடேட் பண்ண விடாதபடி பாதகங்களை கொடுத்துட்ருப்பார். நம்ம காலம்புரை எந்திரிச்சதுமே ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, ப்ரஷ் பண்ணுறதுங்கிறது சாதாரணமாக செய்வோம். அது it is compulsory. அதே மாதிரி இதையும் செஞ்சுக்க. காலம்புரை எந்திரிச்சதுமே ப்ரஷ் பண்ணணும், ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு பண்ணுறீங்கல்ல, கையோட மெடிடேஷனும் அந்த நாளை துவங்கிறதுக்கு முன்னாடி ஒரு 20 to 30 minutes உட்காரணும். நீங்கள் உபயமாக இருக்கிறதால இப்படியும் அப்படியும் இருப்பீங்க, செய்வீங்க, ஆசை இருக்கும். திடீர்னு அந்த பரிகாரம், அந்த கோயில், அந்த இது இப்படி அப்படிலாம் போவீங்க, சேஃப்டி ப்ளே பண்ணக்கூடியவங்க. ஆனால் அதை ஒழுங்காக செய்வீங்களா, ஒரு ஆத்மார்த்தமாக செய்வீர்களா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. இப்படியும் அப்படின்னு தான். ஆமாம் ரைட்டு, அந்த கோயிலுக்கு போனோம் ரைட்டு, அவர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு ஜஸ்ட் லைக் that பண்ணுவீங்க. மெடிடேட் பண்ணிக்கங்க. 3, 8 கூடையவனும் அங்கே 9ஆம் இடத்துல இருக்கான். அதுக்கேற்ற முயற்சிகளை நீங்கள் பண்ணீங்கன்னா பெரிய அளவுக்கு இழப்புக்கள் பயம் வராது. இல்லாட்டி இழப்புக்கள் பயம் வரும். ஏன்னா உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான கோள். உங்கள் லக்னாதிபதி குரு தேவகுருன்னாக்க இவர் சுக்கிரன் அசுர குரு. அதனால தான் எதிர்பாலினற்ற ஒரு பயம் இருக்கும். மீன லக்னம் மீனராசி அன்புள்ளங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணிடம் பயப்படுவார்கள். அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க, நேரடியாக பார்த்து பேச மாட்டாங்க, விலகம் பார்ப்பாங்க. இதே பெண்ணாக இருந்தால் ஆணிடம் அப்படி பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க, பெரிய அளவுக்கு பயம் இருக்காது. அண்டு பெரிய பாதகங்கள் வராது. மெடிடேட் பண்ணுறப்ப நேம் ஃபேமோட என்ன இப்படி நெகட்டிவாக சொன்னீங்க, சூப்பராக எனக்கு பலன் நடக்குதுன்னு, அது தசாபுத்தி தான். ஏன்னா இது என்னதான் இந்த பலன் சொல்கிறது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறப்ப ஒரு 25%, 20-25% தான் ஒர்க் அவுட் ஆகும்.
நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா இதை மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அது பெருசாக பாதிக்காமல் கடந்து போகிற மாதிரி பண்ணிக்குவீங்க. இதே கெட்ட தசாபுத்தின்னா மாட்டிடுவீங்க. அதனால தான் அவன் அருளால் தப்பிக்கும் நேரம்ட்ட. மெடிடேஷன் is compulsory. இந்த மாதம் பெருசாக ஆகும் ரொம்ப இது பண்ணிக்கிறது வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு நோ அதர் வேங்கிற விஷயங்களை ஒண்டி செஞ்சுக்கிட்டு, ஒரு அவசியமான விஷயங்களை ஒண்டி செஞ்சுட்டு தப்பிக்கிற நேரம். சூரியனும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்ப உங்களை சும்மா இருக்க விடாது. அதையும் இதையும் சாரி 6ஆம் இடத்ததிபதி 9ல் இருக்கிறப்ப மெடிடேட் பண்ண வைக்கும். ஆனால் அவர் 10க்கு போகிறப்ப தான் பரபரப்பாக ஏதாவது தொழில் மேலோங்கும், நன்மையாக இருக்கும். அதுக்கடுத்துட்டு 16/12/2025 வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்க. அப்போ தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காரகோம் பாவனாஸ்திம்பாங்க. ஏன்னா அந்த காரகக்கோள் அந்த காரகத்திற்குரிய அந்த பாவகத்தில் இருந்துச்சுன்னா வம்பு, அது பாதகத்தை குறிக்கும். இப்போ 10ஆம் இடம் போகிறப்ப சூப்பராக இருக்கும், காரிய வெற்றி கிடைக்கும். ஆக 16/12/2025க்கு அப்புறம் அந்த சூரியன் ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு அடுத்து 11ஆம் இடமும் வர்றார், நல்லது பண்ணுவார். பட் மேஜர் கோள்கள்லாம் வீக்காக இருக்கிறதால தான் மெடிடேட் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு. நான் சனி பகவான் சரியில்லை, ஜென்ம சனியாக இருக்கிறார். ராகு கேதுவும் மெடிடேட் பண்ணால் தப்பிக்க வைப்பார். 6ல் உள்ள கேது, இல்லாட்டி பைத்தியமாக்கிடுவார், இல்லாட்டி தூர தேசம் போயிடணுன்ட்டு இருக்கிற இடத்த விட்டு. அண்டு மேஜர் கோளான உங்கள் லக்னாதிபதியான குரு பகவானும் அர்த்தாஷ்டம குருவாக மாறுறார். 5ஆம் இடத்துக்கு போனாலும் வலிமையற்று இருக்கிறார். அதனால தான் அவன் அருளால் தப்பிக்கும் நேரம்னு சொல்லியிருக்கேன். இதை மனசில் வச்சுக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஆச்சரியமான இதை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், மெடிடேட் பண்ணிங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது அப்படின்ட்டு இருக்கேன். எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு தியானம்னு இருப்பேன். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.